Welcome. G M diet சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ எந்த ஒரு சீட்டிங்கும் இல்லாமல் ப்ராப்பராக இந்த டயட்டை ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். Already day one two three four இதுக்கான ரெண்டு வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் day five six seven இந்த மூணு நாளும் நான் என்ன டயட் ஃபாலோ பண்ணேன், என்ன ஃபுட் இன்டேக் பண்ணேன் அண்ட் என்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணேன் அண்ட் இதுக்கெல்லாம் என் பாடி எப்படி ரியாக்ட் ஆச்சு அண்ட் ஓவராலாக எவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணியிருக்கேன், இப்போ நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன், பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு குட்டி ரீகேப். டே ஒன் நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் fruits, day two vegetables, day three combination of fruits and vegetables, day four banana and milk. Okay, day one and two no physical activities, day three and four கொஞ்சமாக வாக்கிங். ஓகே, அண்ட் டே ஃபைவ்ல நான் என்ன ஃபுட் இன்டேக் பண்ணேன்னா ப்ரோட்டீன்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம ஆல்ரெடி பாடியை கிளென்ஸ் பண்ணியாச்சு அண்ட் லூஸ் ஆன எக்ஸ்ட்ரா மினரல்ஸ்லாம் ஆட் பண்ணியாச்சு. அண்ட் இப்போ ப்ரோட்டீனுக்கு வரோம். ப்ரோட்டீனும் போது டயட் சார்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா பீஃபை ப்ரையாரிட்டைஸாக பண்ணி எடுத்துக்க சொல்கிறாங்க. பீஃப் இல்லாத பட்சத்தில் கோ ஃபார் சிக்கன் அப்படி சொல்கிறாங்க. அண்ட் வெஜிடேரியனுக்கு வந்து பன்னீர், ப்ரௌன் ரைஸ் இந்த மாதிரி சஜஷன் சொல்கிறாங்க. I went with chicken. Okay, sick chicken போது லைட்டாக இருக்கும், அதனால I went with chicken. So எவ்வளோ குவான்டிட்டி கன்சியூம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ். ஓகே, அதுக்கு மேலே வேணாம். Four hundred grams five hundred கிராம்ஸில் சில வெப்சைட்ஸில் சொல்கிறாங்க. But two fifty grams consume பண்ணால் போதும். அவ்வளோவே கன்சியூம் பண்ண முடியலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாடி வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா டே ஃபோர் ஃபோரோட ஹாஃப்க்கு அப்புறமே எந்த ஒரு கிரேவிங்கோ பசியோ அப்படைட்டே கம்ப்ளீட்டாக லாஸ் ஆயிடுச்சு. பசியே எடுக்கவே இல்லை. ஜீரோ அப்படைட்னா சொல்லணும். டைம் பார்த்து ஒன்றுமே சாப்பிடாம இருக்கமே, ஸோ சிஸ்டம் என்ன ஆகும்னு பார்த்து பார்த்து அண்ட் டயட் பிளான்லேயும் சொன்னதுனால அதே நம்ம ஃபாலோ பண்ணோம். சார்ட்லேயும் சொல்லியிருக்காங்க அப்படைட் லூஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பிளான் பண்ணி நம்மளே ஒரு ஸ்கெடியூல்டு பிரேக் ஆர் இன்டர்வல்ஸில் சாப்பிட்டுக்கணும். பட் வாட்டர் வந்து நிறைய பாடிக்கு தேவைப்பட்டுச்சு, நிறைய குடிச்சிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ ஆல் செவன் டேஸுமே நிறைய வாட்டர் இன்டேக் இருக்கணும். ஸோ ஃபிஃப்த் டேவும் I had so much of water. Chicken வந்து எப்படி கன்சியூம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பாயில் சிக்கன், அப்படி இல்லை தவா ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் லைட்டாக ஆயில் போட்டு சால்ட் பெப்பர் போட்டு, ப்ராய்லர் சிக்கன் தானே ஒரு ஒரு சிக்ஸ் மினிட்ஸில் அது வெந்துடும். ஸோ தோசை கல்லுலேயே வச்சுட்டு லைட்டாக சால்ட் பெப்பர் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து tomatoes four to six tomatoes எடுத்துக்கலாம். நான் பெரிய சைஸ் சின்ன சைஸ் எடுத்துக்கிட்டதுனால அந்த ஹோல் டேக்கே I had only four tomatoes and two hundred grams of chicken தான். நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் சாப்பிட முடியல. ஸோ அதை எப்படி நான் கன்சியூம் பண்ணேன்னா ரெண்டு வேளை தான் சாப்பிட்டேன் அப்படைட் இல்லாதனால. ஸோ ஒரு வேளை வந்து ஐ ஹேட் டொமேட்டோ சூப். டொமேட்டோ சூப்பில் வந்து சிக்கனை லைட்டாக சாட்டே பண்ணி அந்த டொமேட்டோ சூப்லேயே போட்டு சாப்பிட்டேன். அண்ட் இன்னொரு மீல் நான் எப்படி சாப்பிட்டேன்னா, டொமேட்டோ சூப் செப்பரேட்டாக செஞ்சுட்டு அண்ட் சிக்கன் வந்து தவா ஃப்ரை பண்ணி சால்ட் பெப்பர் போட்டு சாப்பிட்டேன். அது ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ப்ரீவியஸ் டேஸ் கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு வந்து சால்ட் பெப்பர்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃபோர் அதுக்கு முன்னாடி ஃபோர் டேஸுமே நோ சால்ட் நோ ஆயில். இன்னைக்கு லைட்டாக சால்ட்டு, லைட்டாக ஆயில், லைட்டாக ஸ்பைஸு, இதெல்லாம் நம்ம நாலு நாளாக சாப்பிடாம ஃபிஃப்த் டே சாப்பிடும் போது டேஸ்ட் பட்ஸ்லாம் ரொம்ப அப்படியே ரெஜினுவேட்டிங்காக இருந்தது. அண்ட் அன்னைக்கு வந்து அகெயின் I went for ஒரு ஃபோர் கிலோமீட்டர் வாக் போனேன். அண்ட் அடுத்த டே ஸ்டார்ட் பண்ணும்போது weightloss இருந்தது. எக்ஸாக்டாக நம்பர்ஸ் நான் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் ஷேர் பண்ணுறேன், டே வைஸ் எவ்வளோ எவ்வளோ வெயிட் இருந்தேன்னு எண்ட் ஆஃப் the வீடியோவில். பட் ஒரு ஹாஃப் கேஜிக்குள்ளே there is weight loss. Okay, and day six என்ன கன்சியூம் பண்ணேன் அப்படின்னு சொன்னால், day 6 வந்து சேம் ஆஸ் day five. அதுலேருந்து டொமேட்டோஸை கட் பண்ணிவிட்டு you can add all sorts of vegetables, potatoes தவிர எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கணும் டே சிக்ஸில். அண்ட் நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், அன்றைக்கி எனக்கு ஃபிஷ் கிடச்சிது, ஃப்ரெஷ் கேட்ச் கிடச்சிது. ஸோ ஒரு two fifty gram of fish எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபிஷ் வந்து ஃப்ரைலாம் பண்ணலை, குழம்புல போட்டதெல்லாம் சாப்பிடலை. நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபிஷ் வந்து ஒரு கேபேஜ் பெட் மேலே கேரட்ஸ் வச்சு ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி வச்சு அதில் சால்ட்டு, பெப்பர், லெமன்லாம் போட்டு இட்லி பானையில் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுதான் நான் கன்சியூம் பண்ணேன் ஆன் day 6. இது வந்து மேஜர் மீல். இது இல்லாமல் வந்து ஐ ஹேட் குக்கும்பர் சாப்பிட்டேன். வேறு என்ன மீல் சாப்பிட்டேன், ஒரு வெஜிடபிள் பொரியல் ஒன்று சாப்பிட்டேன். கேரட், பீன்ஸு, கேபேஜ் எல்லாம் போட்டு ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்டேன். இதுதான் வந்து டே சிக்ஸினுடைய மீல் பிளான். காலையில் குக்கும்பர், ஆஃப்டர்நூன் நான் சொன்ன அந்த ஃபிஷ் பிளாட்டர், அண்ட் நைட் வந்து ஒரு கேபேஜ் பீன்ஸ் பொரியல். Okay, then day seven, ah day சிக்ஸில் வந்து again I went for a five kilometre walk அன்றைக்கி கவர் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் பண்ணேன், வீட்லேயும் வந்து எக்ஸசைசஸ் பண்ணேன், எக்ஸ்ட்ரா ஹெச்ஐஐடி workout லாம் பண்ணேன். ரொம்ப நாள் கழித்து என்னால் ஜம்பிங் ஜாக்ஸ்லாம் நல்லா பண்ண முடிஞ்சுது. அது அது வந்து எனக்கு என்னடா ஜம்பிங் ஜாக்ஸ்லாம் பண்ண முடியலையே, weightloss எப்படி பண்ணுறது, எக்ஸசைஸ்லாம் பண்ணாமல் ஓவர் வெயிட்டாக இருக்கும்போது கஷ்டமாக இருந்தது. பட் இப்போது வந்து சடனாக weightloss ஆனோடனே எனக்கு சில ஜம்பிங் எக்ஸசைசஸ் எல்லாமே வந்து பண்ண முடியுது, ஹெச்ஐஐடி workout டில் ஃபாலோ பண்ண முடியுது. நான் ட்ரை பண்ணேன். டே சிக்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. டே செவனில் என்ன ஃபுட் இன்டேக்னா, Fruits, fruit juices, vegetables, rice இது எல்லாமே எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு அன்னைக்கு டே ஃபுல்லாக டைட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப டைமே கிடைக்கல. சாப்பிட்றதுக்கு, ப்ரிப்பரேஷனுக்கு எதுக்குமே டைம் இல்லை. ஸோ ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்ன்றதுனால நான் கொஞ்சம் காலையிலேருந்து ராவாகவே சாப்பிட்டுட்டு இருந்தேன். குக்கும்பர், ஆப்பிள், பொமோகிரானட் இது மூணு தான் day six காலையிலேருந்து சாப்பிட்டேன். ஈவினிங்காக கொஞ்சம் basmati rice or brown rice எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் ஒரு ஒரு பிடி, ஓகே, அந்த ரைஸ் போட்டு வேக வச்சுட்டு, அண்ட் இது தான் மினிட்ஸில் குக் ஆகிடும் பாஸ்மதி ரைஸ். அது கூட வந்து ஒரு பொரியல், ஒரு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு carrot, beans, cabbage, you can add capsicum இதெல்லாம் போட்டு ஒரு பொரியல் செஞ்சு இந்த ரைஸ் எடுத்து போட்டு லைட்டாக கரம் மசாலா போட்டு செய்யும் போது அது ஃப்ரைட் ரைஸ் ஆட்டம் ஆகிடுச்சு. So a very tasty fried ரைஸோட இந்த செவன் டேஸ் ஜிஎம் டயட்டை ஃபினிஷ் பண்ணேன். அண்ட் டே செவன்லையுமே I did some H I I T workouts and five kilometres walk பண்ணேன். அண்ட் இன்னைக்கு காலையில் நான் வெயிட் பார்க்கும்போது செவன்ட்டி ஃபைவ் கிலோஸ் இருந்தேன். ஸோ நான் இந்த டயட் ஸ்டார்ட் பண்ணும்போது I was seventy eight point five and finish பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ். ஸோ செவன் டேஸில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேஜிஸ். இது வந்து ஒரு கிரேட் கிராண்டியர் சக்ஸஸ் தான் எனக்கு. அண்ட் இது இதனால் இதற்கப்புறமா என்னோடய பாடி எப்படி நான் ஃபீல் பண்ணுறேன்னா நிறைய ஃபேட் லூஸ் ஆகிருக்கு. அது வந்து என்னால் ஃபிசிக்கலாகவே நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் என்னால் சில பண்ண முடியாத கொஞ்சம் நாள் கஷ்டமாக இருந்த work அவுட்ஸ் எல்லாமே என்னால் பண்ண முடியுது. ஸோ கோயிங் ஃபார்வர்ட் டயட்டே இல்லைன்னா கூட என்னால் work அவுட்ஸ் ஃப்ரீயாக பண்ண முடியுது. அது வந்து ஒரு மேஜரான ஒரு சக்ஸஸாக நான் பார்க்குறேன். அண்ட் வாக்கிங் வந்து நான் ரெகுலராக போயிட்டு தான் இருந்தேன். அண்ட் இந்த செவன் டேஸ் தான் என்னோடய weightloss journey இந்த டைமில் அப்படின்லாம் கிடையாது. ஸோ நான் ஒரு ஃபோர் மந்த்ஸாகவே I started, four to five மந்த்ஸாகவே I started going for walks and following அந்த செவன் ஓ கிளாக் முன்னாடி டின்னர் சாப்பிட்றது, ஹெல்த்தியான ஃபுட் ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணேன். At the time I was eighty three eighty த்ரீலேருந்து every month one K G one K G one கேஜின்னு அப்படி கிராஜுவலாக வேறு எந்த எஃபர்ட்டும் எடுக்காமல் அண்ட் ரெகுலர் லைஃப்லேயே இருந்து கிராஜுவலாக ஒரு ஃபைவ் கேஜிஸ் லூஸ் பண்ணியிருந்தேன். அப்போ தான் இந்த GM diet ஸ்டார்ட் பண்ணேன் செவன்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ்ல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு குட்டியாக ஒரு ஜாக் ட்ரை பண்ணலாம் அப்படின்னும் போதெல்லாம் கொஞ்சம் முட்டிலாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ என்னடா இப்போவே முட்டிலாம் வலிக்குது அப்படின்னு கொஞ்சம் கவலைலாம் வந்துருச்சு. பட் நான் லாஸ்ட் டூ டேஸாக வாக்கிங் போகும்போது குட்டி குட்டியாக கொஞ்சம் குட்டி தூரம் ஜாகிங்லாம் ட்ரை பண்ணுறேன். எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. So I am going to continue this weight loss journey, but not through G M diet. மிச்சப்படி ஹெல்தி சாய்ஸஸ் சூஸ் பண்ணி நான் இதை கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் தேவைப்படும் போது ரெகுலர் இன்டர்வல்ஸில் நான் அந்த அப்டேட்ஸும் நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் நான் ப பண்ணுறேன் அண்ட் என்ன ஃபுட் இன்டேக் பண்ணுறேன் இதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன்.
So இந்த ஒரு டயட் ஜேர்னி வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். யாராவது இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு குட்டி மோட்டிவேஷனாகவும் இது முடியும் அப்படின்ற ஒரு ஹோப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ பட் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கீங்கன்னு உங்களுக்கே ஒரு ஃபீல் இருந்தால் மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இது வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தான் இந்த செவன் டேஸு. நார்மல் ஃபுட் இல்லாமல் தனியாக உங்களுக்குன்னு ஒரு ப்ரெப் பண்ணணும். அது இல்லாமல் வந்து பாடியே வந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணும். அந்த லாஸ்ட் த்ரீ டேஸ்லாம் வந்து ப்ளோட்டிங் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபோர் டேஸ் ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ கொஞ்சம் வீக்காக இருக்கிற இண்டிவிஜுவல்ஸ் இந்த டயட்டை ப்ரிஃபர் பண்ணாதீங்க. So try to stay healthy, stay happy. Bye bye. See you next video.